அதாவது islam த்துல காயிதா குல்லியா ஒன்னு சொல்லுவாங்க, மனிஸ்தஅஜல ஷையன் கப்ல அவானிஹி ஊகிப பிஹிர்மானிஹி என்ற வார்த்தையை சொல்லுவார்கள். எவன் ஒருவன் தான் நேரத்திற்கு முன்னே ஒரு பொருளை அடைய துடிக்கிறானோ அவனுக்கு என்றைக்கு தேவையோ அது கிடைக்காது. பதினெட்டு வயசுல நீ இருபத்தாறு வயதில் உனக்கு எந்த சுகம் வேண்டுமோ பதினெட்டு வயதில் அடைய துடித்தால், பெற்றோர்களே, எனக்கு என்னுடைய பிரியமான தாய்மார்களே, உங்கள் மகனுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் மகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு காலம் உண்டு. இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. இப்ப நம்ம வீட்டுல உள்ள புள்ள ஒன்றரை வயசு இப்படியே தத்தி தத்தி வருது. நம்ம நல்லா பிரியாணி ஆக்கி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சிருக்கோம். நம்ம நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுவும் கேட்குது, அத்தா குட்ரா பிரியாணி அப்படிங்குது. இந்த புள்ள பேச்சு இல்லாத மாதிரி குடியா அப்படின்னா உடனே என் என் கண்ணான கண்மகள் கேட்டுருச்சுன்னு பிரியாணியை தூக்கி இடிப்போமா? தரமாட்டோம்ல. ஏ ஓடு அங்க போடு, அதை பாலை அங்கிட்டு தூக்கிட்டு போமாரு. அத்தாவே சொல்வாரு, அங்கிட்டு தூக்கிட்டு போ, பிரியாணியை தின்னு முடிக்கிற வரையும் டிஸ்டர்ப் பண்ணாதன்னு. ஏன் ஒன்றரை வயசுல தின்னா வாழ்க்கை முழுக்க பிரியாணி திங்கிறதுக்கு புள்ளையே இருக்காதுன்னு நமக்கு தெரியும்ல, தெரியும்ல. மனிஸ்தஅஜல ஷையன் கப்ல அவானி, நேரம் வருவதற்கு முன்னே எந்த சுகத்தையும் இந்த உலகத்தில் நீங்கள் அனுபவிக்க நினைத்தால், நிறைய வாலிபர்கள் இருக்கிறீர்கள், உங்களுக்காக வேண்டி சொல்லுகிறேன். உங்களிடத்துல இன்னைக்கு ஓப்பன் சோர்ஸ் இருக்கு, இப்படி திறந்த உடனே எதையும் பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க. ஒரு குழந்தை அழகாக பேசியது, அதுக்கு ஆபாசம்னா கூட என்னன்னு தெரியாது, ஆனா அது சொல்லுது அந்த புள்ள அந்த பேசிய செய்தி. இன்றைக்கு ஆபாசங்களை கையிலே சுமந்து திரிகிறீர்கள். இருபத்தாறு வயதில் வேண்டியதை நீங்கள் பதினாறு வயதில் அடைய துடித்தால், பெருமானார் சொன்னார்கள், எவன் ஒருவன் தன்னுடைய கண்ணை பாதுகாக்கிறானோ, அந்நிய பெண்ணை பார்க்காமல், நியூடிட்டியை பார்க்காம தன்னுடைய கண்ணை பாதுகாத்துக் கொள்ளுகிறானோ, அவன் மனைவி இடத்தில் இரட்டை சுகத்தை கொடுப்பான் என்று பெருமானார் சொன்னார்கள். இரட்டை சுகம். இந்த உலகத்துல எந்த பொருளினுடைய சுகமும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குது இல்ல. நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு பக்கத்துல உள்ளவர் சொல்றாரு, இது என்னையா மண்ணு மாதிரி இருக்குங்கிறாரு. நம்ம சொல்றோம், இது என்ன அமிர்தம் மாதிரி இருக்குங்கிறோம். ஒரு நாள் துபாயில ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் மதியான நேரத்துல. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா பக்கத்துல உள்ள அந்த டேபிள்ல அடிதடி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கு அடிதடி. அந்த தட்டை தூக்கி அடிக்கிறார் ஒரு ஆள். உடனே ஓடி போய் தடுத்து விட்டு, ஏங்க கோவப்படுறீங்க? அவர் ஒரு பெரியவர், அந்த சின்ன பசங்களிடத்துல சண்டை வந்துருச்சு. அப்ப அவர் சொன்னாரு, பாய் இந்த நியாயத்தை நீங்களே கேளுங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு. நான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த ரெண்டு பசங்களும் சாப்பிட வந்தாங்க, என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. அந்த பசங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் சொன்னா, டேய் ரசம் ஊத்திக்கடா அப்படின்னு இன்னொருத்தனை பார்த்து சொன்னான். இது எல்லாரும் சொல்றதானே, மாப்பிள்ள ரசம் ஊத்திக்கடான்னு. அந்த பையன் சொன்னான், இதை மனுஷன் திம்பானான்னு, நான் ரசம் ஊத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்கிறாரு.
நான் ரசம் கடைசியா நான் முடிச்சுட்டு இந்த பசங்க லேட்டா வந்தாங்க. நான் ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் சொல்றான் ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்க மாப்பிள்ள, அவன் சொல்றான் மனுஷன். நான் சொன்னேன் தம்பி அப்படி பேசாதீங்க. அவர் பெரியவர், கொஞ்சம் பக்குவமான ஆள். அவர் சொல்றாரு தம்பி அப்படி பேசாதீங்க, மனுஷன் ரசம் ஊற்றி திம்மானான்னு சொல்லாத, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லு. ஏன்னா நான் ரசம் ஊற்றி திங்கிறேன், நான் யாருன்னு கேட்டேன். நியாயமான கேள்வி, நான் யார்றான்னு. உடனே அந்த பையன் சொல்லுங்க, பாய் அதெல்லாம் பேசாதீங்க, இந்த கடையினுடைய ரசத்தை மனுஷன் சாப்பிட மாட்டான் இருக்கான். திரும்ப அந்த ஆள் அந்த ரசத்தை தூக்கிட்டான். அடி அங்க, ஏடா உனக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு போன்னு. சகோதரர்களை, ஒரு நாளைக்கு சாப்பிடுகிற உணவு இன்னொரு நாளைக்கு அப்படி இருக்காது, அப்படி இருக்காது. அந்த சுகம் அதோடு முடிந்தது. நான் கிட்டத்தட்ட என்னுடைய வாப்பாவினுடைய, என்னுடைய பெற்றோர்களுடைய துவா, உலமாக்களுடைய துவா, ஹசரத் என்னுடைய வாப்பாவினுடைய இடத்தில் வைத்து பார்க்கிறேன் அவருடைய துவா. எட்டாண்டு காலம் துபாயில தப்சீர் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். அப்ப ஒரு வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் புரியல, ரொம்ப நாளா தேடிக்கிட்டே இருந்தேன். அல்லாஹ் ஒரு வாசகத்தில் சொல்லுவான், ஒமல் ஹயாத்து துனியா இல்லா மத்தா உல் குரூர் என்ற ஒரு வார்த்தை இறைவன் பயன்படுத்துவான். இந்த உலகம் இருக்கிறதே ஒரு ஏமாற்று சுகம் அப்படின்னு சொல்லுவான். இது என்னங்கிறது எனக்கு புரியல. நானும் உலமாக்கள் தான் கேட்டேன், ஏன் ஏமாத்துது? இப்ப நான் ஏதாவது சாப்பிட்றேன், அல்வாவை திங்கிறேன், திங்கும் போது சுகமா இருக்குல்ல, எங்க ஏமாத்துச்சு? பிரியாணி திங்கிறேன், பிடிக்குது. ஒரு இடத்துக்கு எக்ஸ்கர்ஷன் போறேன், ஒரு ட்ரிப்புக்கு போறேன், பார்த்தா ஜாலியா இருக்கு, ஊட்டிக்கு போறேன், நல்லா குளு குளுன்னு இருக்கு, அனுபவிக்கிறேன். இப்ப இது எங் என்ன இந்த அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? ஏமாத்துங்கிறான். ஆனா எதுவுமே ஏமாத்த மாட்டேங்குது. இந்த உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிக்கிறோமே. அப்ப ஒரு நீண்ட தேடுதலுக்கு பின்னால் எனக்கு அல்லாஹ் ஒரு அறிவை தந்தான். இந்த மொமல் ஹயாத்து துனியா இல்லா மத்தா உல் குரூர் என்று சொன்னால் இது ஏமாற்று உலகம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு இடத்துல இதுக்கு விளக்கம் எழுதியிருந்தாங்க, இது நில்லா சுகம் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இந்த உலகம் இருக்கிறதே இது ஒரு நில்லா சுகம். என்ன நில்லா சுகம்? எந்த பொருளையும் இந்த உலகத்தில் அனுபவிக்கும் போது தெரியும், அனுபவிச்சு முடிச்சோன்னு தெரியாது. பிரியாணி சாப்பிடும்போது, சாப்பிட்டு முடிச்சோன்னே பிரியாணி எப்படித்தான் இருந்துச்சு, ஃபென்டாஸ்டிக்குங்க, ஏ டிலீசியஸ் ஃபுட்டுங்க அப்படின்லாம் சொல்லலாம். அது எப்படி இருந்துச்சுன்னு திரும்ப விளங்கவே விளங்காது. இந்த இதுல எல்லாமே அடக்கம். இந்த உலகத்துல நீங்க எதை செஞ்சாலும் அனுபவிக்கும் போது தெரியும், அது முடிஞ்ச உடனே மறைஞ்சிடும். இது அல்லாஹ் ரகசியமாக வைத்திருக்கிறான். காலா காலம் இந்த மனிதன் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஏன் அப்படின்னு கேட்டா, வீட்டுக்காரி முதல்ல வந்த உடனே சமைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் போக போக சமைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டும் இருக்கும். திடீர்னு முதல்ல வந்தது நல்லா சமைச்சிரும், அப்புறம் போக போக அது வேற சிரிச்சுக்கிட்டே இருக்கா, பயமா இருக்கு. என் வீட்டுக்காரி திருச்சியில், அதனால தெரியாது, இவர் வேற எடுத்துக்கிட்டு இருக்காரு.